ஆதியும் அந்தமும் இல்லாத சிவபெருமானுக்கான மகா சிவராத்திரி விழாவை பக்தர்கள் விடிய விடிய கண் விழித்து கொண்டாடினர். தீபாராதனை, சிவ மேளங்கள், தீர்த்தவாரி, கலை நிகழ்ச்சிகள் என சிவத்தலங்கள் அனைத்திலும் பக்தி வெள்ளம் பெருக்கெடுத்தது. திருவள்ளூர் முக்தீஸ்வரர் ஆலயத்தில் உள்ள 41 அடி உயர சிவலிங்கத்துக்கு சிவராத்திரி வழிபாடாக பளுதூக்கி மூலம் பால் நீராட்டு செய்யப்பட்டது. புதுக்கோட்டை அருகே மெய்நின்ற நாதர் ஆலயத்தில் உள்ள 81 அடி உயர சிவன் சிலை முன்பு பக்தர்கள் ஏராளமானோர் திரண்டு சிவபுராணம், திருவாசகம் உள்ளிட்ட பதிகங்களை பாடி வழிபட்டனர். புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோவில் வளாகம் முழுவதும் சிவராத்திரி விழாவையொட்டி மின் அலங்காரத்தால் ஒளிர்ந்தது. நந்தியம் பெருமானுக்கும் பெருவுடையாருக்கும் நறுமண நீராட்டு செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து வழிபட்டனர். மயிலாடுதுறை மயூரநாதர் ஆலயத்தில் விடிய விடிய சிறப்பு பூசைகள் நடைபெற்றன. ஆலய வளாகத்தில் நடைபெற்ற நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சியை பக்தர்கள் ஆர்வத்துடன் கண்டுகளித்தனர். கடலூர் திருப்பாதிரி புலியூர் பாடலீஸ்வரர் கோவிலில் நடைபெற்ற சிவராத்திரி விழாவில் மாணவ மாணவிகளின் யோகாசன நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் விஜயகுமார் என்பவர் பனிக்கட்டி மீது அமர்ந்தவாறு 1 மணி நேரம் யோகாசனம் செய்து வியப்பில் ஆழ்த்தினார். நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே உள்ள ஐயன் சிங்கப்பட்டி சங்கிலி பூதத்தார் கோவிலில் மகா சிவராத்திரி கொடை விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. ராமேஸ்வரத்தில் நடைபெற்ற மகா சிவராத்திரி தேரோட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டு வடம் பிடித்து இழுத்தனர். இதேபோல் விருத்தாச்சலம் விருதகிரீஸ்வரர் கோவில் வளாகத்திலும் சிவராத்திரியையொட்டி நடன நிகழ்ச்சிகள் அரங்கேறின. திருவில்லிபுத்தூர் பத்திரகாளியம்மன் கோவிலில் நடைபெற்ற விழாவில் முத்தம்மாள் என்ற மூதாட்டி கொதிக்கும் நெய்யில் வெறுங்கையால் அப்பம் சுட்டார். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அருகே உள்ள சிவசக்தி அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலில் மகா சிவராத்திரி மற்றும் மயான கொள்ளை விழாக்கள் வெகு சிறப்பாக நடைபெற்றன. தீச்சட்டி ஏந்தி வந்த அம்மனுக்கு பெண்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர். தேனி மாவட்டம் பெரியகுளம் திரௌபதி அம்மன் கோவிலில் நடைபெற்ற தீமிதி விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டு நேர்த்திக்கடன் செலுத்தினர். நாகை மாவட்டம் நாகூரில் உள்ள நாகநாத சுவாமி ஆலயம், ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாவில் உள்ள ஏகாம்பரநாதர் கோவில், வேலூர் கோட்டையில் உள்ள ஜலகண்டீஸ்வரர் ஆலயம், திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் ஆகியவற்றிலும் சிவராத்திரி விழா வழிபாடுகள் சிறப்பாக நடைபெற்றன.